அனைவருக்கும் வணக்கம். இந்த மரத்தில் பாருங்கள், வேப்ப மரம்.
இந்த பக்கம் திருப்பி போட்டு பாரு.
இதில் வந்து மரத்துலேருந்து பால் தானாக வந்து வடிஞ்சு வருது.
கேமரா எப்படி போட்டு ம் இது ஒரு நிமிஷம் வச்சுடு.
ஸோ இது வந்து ஒரு தெய்வீக மரமாகவும் இது வந்து ஒரு கடவுளாக நினச்சி கும்பிடுறாங்க, மக்கள் வந்து கும்பிட்டுட்ருக்காங்க.
இதான் எப்படி முட்டுது பாரு, எப்படி முட்டுது பாரு, மேலே மேலே.
ஸோ இது வந்து இது உண்மையிலேயே வந்து ஒரு ஆச்சரியந்தான்.
ஆ வச்சுடு. எப்படி முட்டுது? புற புறம் முட்டுதா? அப்படியே கீழே வருதா?
இது வந்து ஒரு கடவுளின் சக்தியால் தான் இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்
ஸோ இது தெய்வமாகவும் நினச்சி வந்து கும்பிட்டுட்ருக்காங்க.
அது மாதிரி
ஸோ அதோட வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி சாமி அருள் வந்து கூட அந்த சாமி வந்து சொல்லுது.
ஆளுக்கார் யாருன்னு தெரியல.
ஸோ இந்த மாதிரி இது வந்து தெய்வ சக்தியால் தான் இந்த மாதிரி ஒரு கடவுள் சக்தியால் தான் இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. இது வந்து இந்த மரம் வந்து ஒரு தெய்வமாக நினச்சி அவங்க வந்து கும்பிட்டுருக்காங்க. ஸோ அது ஒரு அம்மா வந்து சாமி ஆடியும் வந்து இது சொல்கிறாங்க. ஸோ இதில் இது வந்து உண்மையிலேயே அற்புதமான ஒரு விஷயம். ஸோ இதை பாருங்கள்.
உங்களை செல்வாக்கா கொண்டு வரேன் நானு. இந்த பூமிக்காரர் பாதத்துக்கும் நெத்திக்கும். சரி வைக்க சொல்றோம். குழந்தைய வைக்க சொல்லு. வாடா பாப்பா.
நாளில் தாங்க எப்படினாலும் எடுத்துக்கோ.
இந்த ஐஸ்காரங்கிட்ட இருக்குது என்னமோ தெரியல. யாரோ பசங்க தான் ஐஸ்காரங்கிட்ட இருந்தா ரெண்டு பிச்சி இல்லைனா அந்த செம்பமுட்டுக்கிட்ட இருக்குது. யாராவது தெரிஞ்சுக்கிறாங்களா? அது ரெண்டு பிச்சிட்டு வர சொல்லுங்க. இப்போ பசங்க யாராவது. குட்டிமா என்ன சாமி?
நீ போயிட்டு நீ போயிட்டு நீ போயிட்டு போயிட்டு
சின்ன சிவப்பு மஞ்சளுமா? குட்டி மஞ்சள் பாதத்துக்கு முன்ன வைக்க சொல்லு.
என்னம்மா வேணும் என்னன்னு தெளிவா சொல்லு எங்களுக்கு தெரியும். நீ சொன்னா சரி, எங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
ஆமா, பாத்திரத்துல மஞ்சள் வைக்கணும்பா. மஞ்சள் சிவப்பு பார்த்து வைக்க சொல்லு.
வச்சுட்டு ஆ அதே மாதிரி சிவப்பு எடுத்து அதுலேயும் வச்சாங்க.
ஆ, அங்க கொட்டிக்குதுல்ல, அதே எடுத்து அள்ளி அப்படி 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 வைக்க சொல்லு.
அது மேலேயும் எங்கே வச்ச?
ஆ, அப்படி.
ஆ அதே மாதிரி மஞ்சள்
ம் போதும் விடு.
சவுக்காயத்துல காயத்துல உள்ள இருக்கும்.
ம் போதும் விட்டுரு.
மேலே கொட்டிக்குதா, அப்படி வைக்க சொல்லுங்க. ஆ, அப்படி வைக்க சொல்லு.
ஆ அதே மாதிரி சிவப்பு எடுத்து சிவப்பு வைடா தங்கம்.
ஆ ம் ம் சரி நான் வந்துக்க அவ்வளோதான்.
ஆ நீனா வந்து சொன்னது முடிஞ்சாச்சு. ஆ சரி சொல்லிட்டு
ம்
என்னன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாது. நீங்க பார்த்து ஏதாவது சொல்லுங்க, நாங்க அது மாதிரி செய்யறோம்.
எதுவுமே தெரியாது சாமி.
சொல்லி பிடிச்சி எல்லாத்தையும் பண்ணு.
ம் உடனே போய் உடனே உடனே வாங்கிட்டு வரோம்.
எங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
அது குமிச்சு குமிச்சு மேலே வந்துக்கிட்டே இருக்கும்.
சரி அக்கா. ம் சரி.
மேலேயும் ஈரம் கொடுக்குது, மேலேயும்
வேப்ப மரத்திலிருந்து பால் வடிகிறது.
அவனுங்கெல்லாம் சுற்றி போகக்கூடாது. யாரும்
ம்.
போதக்காரா இல்லை, அது போய் அது தீண்டக்கூடாது. இல்லை, ஏன் இப்படி பண்ணுறாங்க?
அங்க சாமி பாரு, சாமி பாரு, சாமி பாரு.
இவன் வந்து வந்து இவன் மூஞ்சி பிடிச்சிக்கங்க.
இங்கே பாரு, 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 சாமி கிட்ட பாரு சாமி.
எல்லாம் மேற்கொண்டு பாரு. ஆ, ஓ.
என்ன என்னாச்சு? பக்கத்து கூப்பிடலையா? கூப்பிடணும்.
போங்க.
இல்லை, இங்கே பாரு, அங்கே பாரு, எப்படி பாரு.